இந்த ஆறாவது வினாவை பார்த்தீங்கன்னா இங்கே பிரித்தலும் இருக்கு, இன்னும் இருக்கு. BODMAS ஆர்டரின் அடிப்படையில பிராக்கெட் இன். அவை இன் தான் முதல்ல செய்யணும். இன் நம்ம தானே செய்ய போறோம் முதல்ல. அதை அடையாளப்படுத்துறதுக்காக நம்மளா ஒரு பிராக்கெட் போட்டுக்குவோம். இன் தான் செய்ய போறோம் அப்படின்றத அடையாளப்படுத்தி பிராக்கெட் போட்டுக்கொள்வோம். இது பார்த்தீங்கன்னா ஐந்தின் மேல் பனிரெண்டு வகுத்தல் ஒன்றுடன் ஒன்றின் கீழ் இரண்டுனா மூன்றின் கீழ் ரெண்டு, இன் வந்து பெருக்கலாக மாற்றமடையும் நான்கின் கீழ் ஐந்து. இன்னுக்குள்ள இருக்குது பெருக்கல், அதுல சுருக்கக்கூடியது சுருக்கம். இரண்டும் நான்கும் ஓர் இரண்டு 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 ஆறு. பனிரெண்டின் கீழ் ஐந்து வகுத்தல் மூவிரண்டு ஆறின் கீழ் ஐந்து. இது வகுத்தல் தானே, வகுத்தலை வந்து பெருக்கலா மாற்றணும். பெருக்கலா மாற்றும் போது வலப்பக்கமாக உள்ள பின்னம் அதன் நிகர்மாறாக மாறும், ஐந்தின் கீழ் ஆறாக மாறும். சுருக்குவோம். இதுல ஐந்தும் ஐந்தும் சுருக்குனா ஒரு முறை ஒரு முறை ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னிரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டின் கீழ் ஈரொன்று ரெண்டு. ரெண்டு ஒன்றால வகுத்தோம்னா, ஒன்றை இரண்டால வகுத்தோம்னா இந்த பின்னம் அவ்வாறே இருக்கும். பாருங்க, ஒன்று ரெண்டால பிரித்தா அதை தசத்துக்கு மாத்தினீங்கன்னா பூஜ்ஜியம் தசம் ஐந்துன்னு வரும். இதே இரண்டு ஒன்றால வகுத்தோம்னா ரெண்டுல எத்தனை தடவை ஒன்று இருக்கு? ஜஸ்ட் இரண்டு தடவை. ஆகவே இறுதி விடையாக இரண்டு மட்டும் கொடுக்கலாம். பகுதி எண் உங்களுக்கு ஒன்று வரும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தொகுதி எண்ணை மாத்திரம் எழுதி விடையாக சமர்ப்பிக்க முடியும். அதே மாதிரி இரண்டாவதா இன்னொரு கேள்வி இருக்கு, ஏழாவது கேள்வி. பின்னங்கள் அந்த ஆர்டர்ல ஏழாவது கேள்வி பார்த்தோம்னா இங்கேயும் சில ஆஹ் இதே கேள்விதான் பாருங்க பாருங்க இதே கேள்விதான். ஆனா என்ன மாற்றம் அடைந்திருக்கு? இங்க இன் தந்திருக்கிறதுக்கு பதிலா இங்க பெருக்கல் வந்திருக்கு, வேற எந்த வித்தியாசமுமே இல்லை. பாருங்க, பெருமானம் எல்லாம் அதே மாதிரிதான், நிகர்மாற்று பெருமானம். இது ரெண்டுலையும் பாருங்க, உம் வகுத்தல் இருக்கு, பெருக்கல் இருக்கு. Bracket of division. ஆகவே வகுத்தல் தான் முதல்ல செய்வோம், வகுத்தல் தான் செய்ய போறோம். ஆகவே பனிரெண்டின் கீழ் ஐந்து வகுத்தல் மூன்றின் கீழ் இரண்டு. வகுத்தல் செய்ய போறதை அடையாளப்படுத்துறதுக்காக பிராக்கெட் இண்டிகேட் பண்ணி காட்டுவோம். வகுத்தல் பெருக்கலாக மாற்றப்பட வேண்டும். மாற்றும் போது என்ன நடக்கும்? வலப்பக்கமாக உள்ள பின்னம் அதன் நகர் நிகர்மாறாக மாற்றமடையும், இரண்டின் கீழ் மூன்றாக மாறும். தர நான்கின் கீழ் ஐந்து. பாருங்க, இதுல நான் சுருக்கலாம். ஆஹ் மூன்றும் பன்னிரெண்டும், ஒரு மூன்று மூன்று, நா மூன்று பன்னிரெண்டு. அதுக்கடுத்து நாலு ரெண்டு எட்டின் கீழ் ஐந்து தர நான்கின் கீழ் ஐந்து, நான்கின் கீழ் ஐந்து. இதுல யாரையாவது சுருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த பெருமானத்தையும் ஒன்றுடன் ஒன்று சுருக்க முடியாது. எட்டையும் நான்கையும் சுருக்க முடியாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்கிறார்கள். ஐந்தையும் ஐந்தையும் சுருக்க முடியாது, இதுவும் பெருக்கல் பிணைப்புல தான். மேலையும் கீழையும் தான் சுருக்கலாம். அவ்வாறு எந்த ஒரு பொருத்தமும் இல்லை. அதனால பெருக்கி எழுதுவோம். எட் எட் எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டின் கீழ் ஐ ஐந்து இருபத்தி ஐந்து. இது ஒரு முறைமையில்லா பின்னம், அதாவது தொகுதி எண். தொகுதி எண் மேலே இருக்கிற இலக்கம் பெரியதாக இருக்கு. இதை நீங்க கலப்பு பின்னமாக மாற்றும் போது ஒன்றுடன் ஏழின் கீழ் இருபத்தி ஐந்து, ஒன்றுடன் ஏழின் கீழ் இருபத்தி ஐந்து இறுதி விடையாக கிடைக்கும்.